மதுக்கடையில வருமானம்,
மதுக்கடையில வருமானம்,
மதுக்கடையில வருமானம், ஜெயா அரசுக்கு அவமானம், ஜெயா அரசுக்கு அவமானம்.
மதுக்கடையில வருமானம், ஜெயா அரசுக்கு அவமானம், ஜெயா அரசுக்கு அவமானம். வேண்டாம் வேண்டாம், இலவசம் வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், இலவசம் வேண்டாம்.
மிக்சியை வேண்டாம், மிக்சியை வேண்டாம்,
மிக்சியை வேண்டாம், மிக்சியை வேண்டாம்,
மிக்சியை வேண்டாம், மிக்சியை வேண்டாம்.
மிக்சியை வேண்டாம், மிக்சியை வேண்டாம்.
அடுத்தபடியாக இறுதியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே உரையாற்றுமாறு தமிழகத்தின் முதல்வரை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கோர்வையா பேசணுமா அப்படிங்கிறது தெரியாது, ஆனா மனசுக்கு படுறத பேசுவேன். ஆனா யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா மனசுக்கு வர படங்கள்ல வந்து என்னன்னா, படங்கள்ல என்ன என்னன்னா இந்த ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். இல்லை இல்லை உட்காருப்பா, உட்காருப்பா அப்புறம் உட்காரு. படங்கள்ல நான் வந்து எதிர்த்து பேசிய பழகிட்டேன். இப்போ கூட சொல்றேன், என் கட்சி தொண்டர்கள் என்னன்னா இவங்க சத்தம் போட்டாங்களா என்னன்னா எல்லாரும் உட்காருங்க, அவங்களுக்கு தெரியல. இது உட்காராம அவங்கவுங்க நான் வந்து டிவிக்கும் போட்டாக்கும் போச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? எனக்கு கோபம் வருமா வராதா? இதுக்காக தான் நான் கோவப்படுறேன். இதை போய் தப்பு தப்புன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் தமிழகத்தை இந்தியாவில் தமிழ்நாட்டை முதலிடமாக கொண்டு வருவேன், முதலிடம் முதலிடமாக கொண்டு வருவேன்னா எது முதலிடம்? குடிக்கிறதுல முதலிடம். சரி, குடிக்க குடிக்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு நீங்கள் முதலிடமா இருக்கணும். என்னங்க எப்படிங்க கர்நாடகத்தில் முடியலங்க, பாண்டிச்சேரியில் முடியலங்க, ஆந்திராவில் இருக்கு, கர்நா நீங்கள் தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கலாமே. இன்னைக்கு பிறக்கும் பொழுது என்னமோ சொல்லுவாங்களாம், ஆனால் இறக்கும் பொழுது ஒரு சரித்திரமாக இருக்கட்டும். சகாப்தம் படைச்சிட்டு போயிட்டாரு சசி பெருமாள். பச்சைப்பெரு கல்லூரிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க? பச்சைப்பெரு கல்லூரி மாணவர்களை பற்றி சுதீஷ் கூட சுதீஷ் அவர் ரவுடிகள், மிஞ்சி போனால் ரவுடிகள் தான் சொல்லுவாங்க, சொல்லட்டும். ஆனால் நல்லவர்கள் வல்லவர்கள், நல்லவர்கள் வல்லவர்கள்ங்கிற ஏன்னு தானே சும்மா நீங்க அவங்க அவங்ககிட்ட ஒரு மூணு கடை திறந்து வச்சா நான் கூட தான் நிற்பேன். கடை எங்கள் கட்சிகள் என்ன இவ்வளவு பேர் இப்படியே நிற்கிறாங்கன்னா, இந்த பாருங்க, சாலை கிராமத்தில் இருக்க வீடு முன்னாடி ரெண்டு கடை தேவை, இந்த பக்கம் இந்த பக்கம் டிராஃபிக்கில் அடிபடி சாகாமல் என்ன பண்ணும்? ஆக என் படத்தை அதாவது இவங்க இவங்க எப்படி தெரியுமா, ஆயிரம் கைகள் மறைத்தின்றாலும் ஆதவன் மறைந்ததில்லை. என் மனைவி சொன்னபடி சீப்போடு வச்சு வச்சா கல்யாணம் மாதிரி சினிமா நிறுத்தினதுக்காக vijayakanth வர முடியாமல் போயிட முடியுமா? vijayakanth வருவேன், எப்படி வரணுமோ அப்படி வருவேன். என் மக்கள் நல்லபடியாக இருந்தால் எனக்கு சந்தோஷம். நான் இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லபடியாக இருந்தால் உங்கள் காலிலே வந்து விழுக போகிறேன். எதற்காக மதுக்கடையில் திறந்து வைக்கிறீங்க? எதுக்காக ஊழல் பண்ணுறீங்க? இன்றைக்கி மது விலக்கு பிரச்சனை, மது விலக்கை பற்றி மட்டும் தான் பேசணும். ஆனால் இவங்க ஆட்சி ஏன் போகுதுன்னு எல்லாரும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான் ஒன்று மாத்திரம் மது விலக்குனால மட்டுமா காவல்துறை சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கே பார்த்தாலும் திருடுவேன். ரேஷனில் பொருளே இல்லை. இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும்? ஆனால் முப்பதாயிரம் ரூபா அவங்க மாத்திரம் கொள்ளையடிச்சிட்டு போவோம், முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிப்பாங்க. ஏன் எதனால கொள்ளையிடம்? மது விலக்குல. இப்போ ஒரு கணக்கு சொன்னாங்களே, ஒரு பாட்டிலோட விலை நானூற்றி இருபத்தி ரெண்டு, ஆனால் விற்கிறது எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு விளக்கம் சொன்னார். யாரும் வெங்கடேசன் நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, என் கட்சிக்காரர் தான். ஆக இந்த விளக்கத்தை தான் நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டும் என்றுதான் சொல்லுகிறேன் மக்களே. ஏன்டா நான் ஐந்து மணிக்கு மேலே பேசலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆ இங்கே பின்னாடி அஞ்சு மணி ஆச்சு, அஞ்சு மணி ஆச்சுங்க. அப்போ அஞ்சு மணி இல்லை பத்து மணி ஆனால் கூட இருக்கணும். எத்தனை மணி எத்தனை ஆனாலும் சரி, செய்கிற மக்களுக்கு அதான் சிறப்பா. அதாவது ஒரு தடவை தான் சாவு வரும், ஒரு தடவை தான் பிறப்பு, பிறப்பும் இறப்பும் ஒவ்வொரு தடவை தான். அதுக்கு மேலே நம்ம என்ன இருக்கா போகிறோம், சாகவா போகிறோம்? இல்லை எத்தனை தடவை நீங்கள் செத்து செத்து பொழப்பீங்க? ஒரு தடவை செத்தா அவ்வளோதானே. இவங்களா சொல்லுவாங்க முன் பிறவி பழைய பிறவி அந்த பிறவி இந்த பிறவி. சொல்லாத கேள்வி எவன் வந்திருக்கான்? இல்லை படம் பார்த்தா அழகாக இருக்கும், நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு போட்டால் நல்லா இருக்கும். வேற என்ன இருக்கு? அதனால மக்களே இருந்தாலும் அஞ்சாச்சு அஞ்சாச்சுங்கிறாங்க. அதனால தயவு செய்து பத்திரிக்கையாரங்கள்லாம் காலையிலேருந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு நான் பேட்டி கொடுக்க வேண்டும் என்று நீங்களும் முழுதராக இருக்கீங்க. அதனால் இன்னும் மே மேற்கொண்டு நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். எனக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு அதாவது என்னது இன்னொன்று சொல்கிறேன், உண்ணாவிரதத்துக்கு முன்னாடி பிடிக்கிற மளிக்கடைகளை மதுக்கடைகளை ஒழிக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் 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 என்று சொல்லிக்கிறேன்.
இந்த உண்ணாவிரதத்தை நம்முடைய அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள் முடித்து வைக்கிறார்கள். அதற்கு அன்பு சகோதரி அவர்கள் வழங்குகிறார்கள். அன்புக்குரிய அந்நியார் அவர்களும் முடித்து வைக்கிறார்கள். அண்ணா அன்னிக்கா